எப்போ பார்த்தாலும் ஒன்று கொடியேற்றுறது, இல்லைன்னா ராமரோட பேரை சொல்லிட்டு அரசியல் பண்றது, இதுதான் இவங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ், கல்ச்சுரல் சிக்னிஃபிகன்ஸ், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டுக்காம போறாங்க. இதுக்கு ரெண்டு கூட்டம் இருக்கு. ஒரு கூட்டம் வந்து இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, இப்படிதான் பண்ணுவாங்க, டிவி நியூஸ்ல இவங்களே தான் போட்டுட்டு இருப்பாங்க, இவங்க பண்ணக்கூடிய நல்லதை மட்டும் தான் இவங்க காட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடியவங்க வந்து இது ஒரு நல்ல விஷயம், இதோட ஸ்ட்ரென்த், பாசிட்டிவிட்டி, அதையும் தாண்டி கலாச்சாரத்தை மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அரசியல் ரீதியாகவும் இருப்பாங்க, அதையும் தாண்டி ஜியோ பாலிட்டிக்கல்ஸ்ல என்னவா இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்து இருப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவம்பர் 25ஆம் தேதி அயோத்தி கோவில்ல நம்ம நாட்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தர்மத்வாத், அதாவது துவாஜன் சொல்லக்கூடிய கொடியை ஏற்றி வச்சிருக்காங்க. மகாவிஷ்ணுவின் 7வது அவதாரம் ஸ்ரீ ராமர் அவதாரம் ஆகும். ராமர் அவதாரத்தை அயோத்தியின் ராம ஜென்ம பூமியில ஸ்ரீ ராமருக்கு மிக பிரம்மாண்டமா ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளா நம் முன்னோர்கள் காத்திருந்த ஒரு கனவுன்னு கூட இதை சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஒற்றுமை, மரியாதை, கலாச்சாரம், ராம ராஜ்யத்தின் ஒரு அடையாளமா இந்த கொடியை உயர்த்தி இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த கொடியினுடைய சிறப்பு இது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். அகமதாபாத்ல சிறந்த ஒரு ஸ்பெஷல் பட்டு நூல்ல பாராசூட் துணியால உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கொடி வந்து வெயில், மழை, பலத்த காற்று எது வந்தாலுமே வந்து தாங்கக்கூடிய சக்தியும் அந்த கொடியில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய தரத்தை வந்து மூத்த ராணுவ அதிகாரிகள்லாம் வந்து ஆலோசனை பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. அந்த கொடியினுடைய நீளம் 22 அடி, அகலம் வந்து 11 அடி, 161 அடி உயரத்தின் சிகரத்தின் மேலே இருக்கு. 42 அடி உயர கம்பத்துல அது ஏற்றப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அதில் பகவான் ஸ்ரீ ராமனின் வீரமும் ஒளியும் குறிக்குது. அதாவது சூரியன், ஓம், கோவிராதா மரம், இந்த புனித குங்குமப்பூ நிறைந்த ஒரு கொடி, மரியாதை, ஒற்றுமை, கலாச்சாரத்தை தொடர்ந்து இவை எல்லாத்தையுமே வந்து வெளிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராமராஜ்யத்தின் உயரிய லட்சியங்களை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அந்த கம்பத்துல 360 டிகிரி சூழும் அமைப்பு, உருண்டை தாங்களும் பொருத்தப்பட்டு இருக்கு. 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே வீசும் காற்றை தாங்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விழா வந்து மார்கசீஷ மாத சுக்லபட்ச பஞ்சமி நாள்ல நடைபெற்றிருக்கு. அன்றைய நாள்ல வந்து பார்த்தோம்னா ஸ்ரீ ராமர் சீதா அம்மனினுடைய திருமண பஞ்சமினுடைய இணைந்து அபிஷித் முகூர்த்தத்துல நடந்ததால அது தெய்வீக இணைப்பை குறிக்கும். இது ஒரு புனித நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுது. இதே தேதியில தான் 17ஆம் நூற்றாண்டுல அயோத்தியில 48 மணி நேரம் தியானம் செய்த குரு தேக் பகதூர் அவர்களினுடைய வீரமரண நாளாகவும் நினைவு கூறப்படுது. ஸோ இந்த நிகழ்வு வந்து ஒரு பக்கம் தெய்வீக திருமண பாக்கியத்தையும் மறுபக்கம் வந்து வீர மரணத்தின் தியாகத்தையும் ஒரே நாளில் இணைத்து தர்மத்தின் வெற்றியையும் ஆன்மீகத்தின் உயர்வும் எனும் அடையாளத்தை உலகிற்கே வந்து அறிமுகப்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த நிகழ்வு மூலமா we are proud Hindu அப்படின்னு துவால இருந்து வந்த ஒரு நல்ல விஷயமா சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே வந்து இந்தியாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போற முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கு.
இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்தியா ஏதாச்சும் ஒரு மூவ் எடுக்கணும், ஒரு நல்ல விஷயம் பண்ண போறாங்க அப்படின்னா பல முறை யோசிச்சு யார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்து பார்த்து தான் வந்து முடிவே எடுக்கிற நிலைமையில இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான குழப்பம், பயம் எதுவுமே இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு முழு முக்கிய காரணம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.